போயிடுறேன்.
நான் உண்மையை சொல்லிடுறேம்மா.
உன்ன மாதிரி ஒரு கோழை இந்த உலகத்திலேயே பார்த்தது இல்லடா. ஏன்டா உன் வாழ்க்கைய நீயே அழிச்சுக்கிற? இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கடவுள் கொடுக்க மாட்டார் சிவா.
ஸோ நம்ம பைரவி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டை விட்டு போகலை. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணியோட அவங்க பிறந்த நாள் செலிப்ரேஷன் தான் வந்து எல்லாரும் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஸோ கோவிலில் எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை வந்து கெடுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா பிளான் பண்ணிடுறாங்க. ஸோ சுல்லாங்கிட்ட வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது மாதிரி சிந்து தான் வந்து தனக்கு தானே தாலி கட்டின அந்த உண்மையை நீ எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டும் வராங்க. இந்த பக்கம் வந்து அந்த பையன் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் செம ஷாக் ஆகுது. சிவாவும் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் சிந்துக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அன்னபூரணி வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம சிந்துவை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துருந்தா நம்ம மகா வந்து செம காண்டா ஆகுறாங்க. ஸோ வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நம்ம ஸ்னேகா வந்து சிவாக்கும் சிந்துக்கும் வரைச்ச வெளியில் வந்து இந்த வாட்டியும் வந்து அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம ஸ்னேகா அவங்கள பழி வாங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். நன்றி. இது போல் நிறைய அப்படியே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.